உபாசனா காண்டம், ஞான காண்டம் இவற்றை விட ருத்ரம் சிறந்தது அப்படின்னு நம்ம சொல்ல வரோம். எப்படி அப்படின்னா, உபாசனங்களுக்குள்ள அவிமுக்தோபாசனம் மிகச் சிறந்தது. அந்த அவிமுக்தோபாசனத்தை செய்கிறவனுக்கு பிராணோத்கிரமண காலத்தில், பிராண உத்கிரமண காலம்னு தான் பிராணம் போகிற காலத்தில் ஸ்ரீருத்ரன் தாரக பிரம்மத்தை உபதேசம் செய்கிறார். தாரக பிரம்மம்னு என்ன சொன்னால் தரதீதி தாரகம், நம்மளை கடதேற்ற ஒரு வழி, எங்கே போ மோட்சத்துக்கு அப்படின்னு தள்ளுறதுக்கு அவர் ஒரு ருத்ரம் உபதேசம் பண்ணுறார். அதனால் மோட்சத்தை அடைகின்றான் என்று ஜாபால உபநிடத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதில் ஆதி பௌதிகம், ஆத்யாத்மிகம் அப்படிங்கிற என்று அவிமுக்தோபாசனம் ரெண்டு விதம். இந்த அவிமுக்தோபாசனத்துலையும் ஆதி பௌதிகம் அத்தியாத்மிகம்னு ரெண்டு விதமாக சொல்லப்பட்டிருக்கு. இது எப்படி எப்படின்னா, புருவங்களுக்கும் மூக்குக்கும் நடுப்புற சேர்ற இடத்துல அபிமுக்தம் அப்படின்னு பேர் அதுக்கு. இதுக்கு அபிமுக்தம்னு பேர். அங்கே செய்யப்படுற ஒரு உபாசனை, அதிலே கான்சன்ட்ரேஷன், ஃபோக்கஸிங், அதுதான் அவிமுக்தோபாசனமாகும். காசிக்கு அவிமுக்த க்ஷேத்திரம்னு பேர். அது அப்படியே ஆக்ஞா சக்கரத்தில் இருக்க மாதிரி இருக்குது இந்த லோகத்துக்கே. அதனால் இந்த காசி க்ஷேத்திரத்துக்கே அவிமுக்த க்ஷேத்திரம்னு இன்னொரு பேர் உண்டு. அங்கு செய்யப்படுற பரமேஸ்வரனுடைய தியானம் இருக்கே, தரிசனம் இருக்கே, அது ஆதி பௌதிக அதி அவிமுக்தோபாசனம் அப்படின்னு ஏதாவது சொல்கிறா. தஸ்மாத் அவிமுக்த ஆசிதோ பவதி, அவிமுக்தம் ஆசிதோ பவதி. அதனால் ருத்ரத்துக்கு இந்த வாக்கிய வாக்கியத்துக்கு அர்த்தம் சொல்கிற பொழுது ருத்ர பாராயணத்தினால அவிமுக்தோபாசனத்தினால உண்டாகும் பயனை ஆசிரிதோ பவதி, அடைந்தவனாக அடைகிறான் அப்படின்னு இன்னொரு வாக்கியமும் இருக்குது. இந்த ரெண்டு வித அவிமுக்தோபாசனங்களின் பயனையும் ருத்ராத்தியாயத்தினால் அடைந்து விடலாம் அப்படின்னு தெரிகிறது. ஆதிபௌதிக அவிமுக்தோபாசனத்தில் காசியில் மரணம் சம்பவித்தால்தான் தாரக பிரம்ம வித்யா உபதேசம் கிடைக்கும். தான் சொல்லிருக்கோம் நம்ம காசியாந்து மரணான்முக்தின்னு சொல்கிறோம் இல்லையா? அங்கே போய் மரணம் சம்பவிச்சாதான் அந்த இது கிடைக்கும், மோட்சம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கா. ஆத்தியாத்மிக அவிமுக்தோபாசனத்தில் அபிதம் நிர்பந்தம் இல்லை. அங்கே போய் மரணம் அடையணும்னு அவசியம் இல்லை. அப்படி இருந்தால் கூட ஸ்ரீ ருத்ர ஜபத்தை காட்டிலும் புருவங்கள் மூக்கு இவற்றின் சன் சந்தியாகிற அபிமுக்தம் என்ற ஸ்தலத்தில் என்ற இடத்துல ஸ்ரீ பரமேஸ்வர தியானம் செய்வதில் பல மடங்கு சிரமம் அதிகம். பரமேஸ்வரன் வந்து இங்கே சக்கரத்தில் அக்ஞா சக்கரத்தில் தியானம் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் சிரமம். மற்ற எந்த விதமான உபாசனங்களிலும் ஸ்ரீ ருத்ர ஜபத்தை விட சிரமம் அதிகம் என்பதில் ஐயமில்லை.
ஏன்னா எல்லாத்துலேயும் ஒரு ஏதோ ஒன்றும் ரொம்ப கடினமான விஷயம் இருக்கும். ஆனால் ருத்ர ஜப ஜபங்கிறது ஜபம், வாயினால் சொல்ல வேண்டிய நாமாக்கள். அதனால் அனாயாசமாக ஜப மாத்திரத்தினால மோட்சத்தை அளிக்கக்கூடிய ஒரு பெரிய மந்திரம்னு சொன்னால் அது ஸ்ரீருத்ரம். எல்லா உபாசனைகளையும் விட சிறந்தது அப்படின்னு கூட சொல்கிறாங்க. அத்யாஸ்ரமீ சர்வதா சகிருத்வா ஜபேத் அனேன ஞானம் ஆப்னோதி சம்சார்ணான் சம்சாரார்ணவநாசனம் அப்படிங்கிற உபனிஷத்து வாக்கியத்தினால ஞானகாண்டத்தையும் விட ஸ்ரீருத்ரம் சிறந்தது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஞானகாண்டம் எனப்படும் உபனிஷத்துக்கள் ஞானம் ஏற்படும் வரை பாராயணம் செய்யப்பட வேண்டும் என சித்தாந்தம் செய்யப்பட்டிருக்கிறது. அப்போது சகருத்ரை ச ஜபேத்து என்று ஸ்ரீருத்ரத்தை பிரதிதினம் ஒரு முறை ச சொல்லணும். ஓ அப்படி செஞ்சு வந்தாலே, ஸ்ரீருத்ரத்தை பிரதிதினம் ஒரு தடவை சொல்லிட்டு வந்தாலே பரமேஸ்வரனுடைய அனுகிரகம் கிடைக்கிறது. அது அனாயாசமாக கிடைக்குமா, ஞானம் வந்துடும். எப்போதுமே சொல்கிறது ஞானமிச்சேத் மகேஸ்வராத் அப்படின்னு ஒரு வாக்கியம். ஞானம் வரணுமா மகேஸ்வரன்ட்ட போகணும் அப்படின்னு தெரிய வருகிறது. இது ஞான காண்டத்தை விட சிறந்தது அப்படின்னு தெரிகிறது. இப்போ புராணங்கள், இதிகாசங்கள், ஸ்மிருதிகள் இதெல்லாம் ருத்ரத்தை பலவாறாக புகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. அவற்றில் சிலவற்றை இங்கு குறிப்பிடுவோம். ஸ்காந்தம் பிரம்மோத்தர காண்டத்தில் உபனிஷத்துக்கள் சிறந்தது ஸ்ரீருத்ரம். மரீச்சி, அத்ரி முதலிய முனிவர்களும் தேவர்களும் இதை எப்பொழுதும் ஜெபித்து வருகின்றனர். இதுவே சிறந்த தபஸ். உபபாதகங்களோ அல்லது மகாபாதகங்களோ, என்னென்ன பாபங்கள், சிறு சிறு பாபங்கள், மகா பாபங்கள் அப்படிலாம் வகைப்படுத்தி வைத்திருக்கிறார்கள் தர்மசாஸ்திரத்தில். அது எதுவாக இருந்தாலும் இந்த ஜபத்தால் நசித்து விடும் அப்படின்னு வர்ணிக்கப்பட்டிருக்கிறது.